மறைந்த எம்ஜிஆர் கழக நிறுவனரும் முன்னாள் அமைச்சருமான ஆர் எம் வீரப்பனின் உடலுக்கு திராவிடர் கழக தலைவர் கி வீரமணி இயக்குனர் பாரதி ராஜா நடிகர்கள் சிவகுமார் சூர்யா உள்ளிட்டோர் அஞ்சலி செலுத்தினர் இப்போது காட்சிகளை பார்க்கலாம் ஒரு மிக முக்கியமான ஒரு தலைவருடைய மறைவு என்பது இருக்கிறது இது என்னதான் அவர்கள் நீண்ட காலம் வாழ்ந்திருக்கிறார்கள் என்ற ஒரு சிறு ஆறுதல் இருந்தாலும் கூட மிகப்பெரிய முடியாத ஒரு முடியாதீரப்பா தந்தை பெரியார் அவர்களுடைய பணி உறக்க காலத்தில் நடந்தபோது திராவிடர் கழகத்தினுடைய ஒரு தொண்டராக அவர் காரைக்குடி பகுதியிலே இருந்து தொடங்கினார் ஈரோட்டில் பெரியார் அவர்களுடைய குடியரசு அலுவலகத்திலேயே அவருடைய பொது வாழ்க்கை தொடங்கியது அதிலிருந்து அவர்கள் பல்வேறு நிலைகளிலே இருந்தாலும் அறிஞர் அண்ணா கலைஞர் கலைஞரவர்கள் எம்ஜிஆர் அவர்கள் ஜெயலலிதா கடைசியிலே மிகப்பெரிய அளவிற்கு இருக்கக்கூடிய அம்மையார் எம்ஜிஆர் அவர்களுடைய துணைவியார் அத்தனை பேருடைய அன்புக்கும் பாத்திரமானவர்கள் மட்டுமல்ல எவரிடத்திலும் பார்மையோடு பழகக்கூடியவர்கள் பெரியாருடைய நூற்றாண்டு விழா சிறப்பாக ஓராண்டு எம்ஜிஆர் அரசால் கொண்டாடப்பட்டு பல்வேறு திட்டங்களை செய்தார் என்றால் அதற்கு அடித்தளமாக இருந்து அதற்கு வழிகாட்டியாக இருந்து எங்களையெல்லாம் கூட அவர்கள் கலந்து ஆலோசித்து பல திட்டங்களை வகித்த பெருமைக்குரிய திராவிட இயக்கத்தினுடைய சாதனையாளர்களிலே அவர் மிக முக்கியமானவர் அருளாளர் என்ற அனைவராலும் அன்போடு அழைக்கப்பட்ட அந்த அருளாளர் இன்றைக்கு வரலாறாகிவிட்டார் என்றைக்கும் வரலாற்றில் வாழக்கூடியவராக இருப்பார்கள் அவரை பொறுத்தவரையிலே யாரையும் எழுத்தறிந்து பேச மாட்டார்கள் எல்லோரையும் அணைத்து போகக்கூடிய வழியிலே இருக்கிற காரணத்தால் அவர்கள் எத்தனையோ அரசியல் பரிமாணங்கள் மாற்றங்கள் இவைகளுக்கெல்லாம் ஆளானாலும் கூட இறுதியிலே திராவிட முன்னேற்ற கழகம் அதை ஆதரிக்கக்கூடிய சூழ்நிலை என்று வந்தார் அதிலே படுத்த படுக்கையாக இருந்த நேரத்திலே கூட அதே நேரத்தில் வெளியே அதிகமாக நட முடியாத காலத்திலே கூட இந்த தேர்தலிலே கூட அவருடைய எம்ஜிஆர் கழகம் தன்னுடைய பணியை செய்ய வேண்டும் என்பதற்காக வருகிற தேர்தலிலே இந்தியா கூட்டணி குறிப்பாக திமுக கூட்டணி ஏன் வெற்றி பெற வேண்டும் என்பதற்கு கடைசியாக அறிக்கை கொடுத்திருக்கிறார் என்பது இந்த தேர்தலிலே மறைந்தது எனவே தான் அவர் மறைந்தும் மறையாமல் நிறைந்திருக்கிறார்கள் இறுதி நேரத்திலே கூட யாரை அடையாளப்படுத்த வேண்டுமோ நாட்டு மக்களுக்கு அவர்களை அடையாளப்படுத்தி அவர் என்றைக்கும் நம் வரலாறு வாழ்ந்து கொண்டிருக்கிறார் மறக்க முடியாது தொண்டுக்கு வயதில்லை தொண்டுக்கு முடிவில்லை அவருடைய தொண்டு வரலாற்று தொன்னேடுகளிலே ஒன்று உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ளைக்கான கிளிக் பண்ணுங்க